அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினர் பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது நம்ம புதுச்சேரியில் ரொம்பவே வந்து அவர் பேரை சொன்னால் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பிரபலமான ஒரு நபர் தான். அவர் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லிஸ்ட் அவுட் எடுத்தால் எடுத்துக்கிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். அது யாருன்னு நீங்களே பாருங்கள். அண்ணா வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா போயிட்டுருக்குமா எல்லாம்?
சூப்பர்ண்ணே. அண்ணா நேர்களுக்கு
வணக்கம், உங்கள் பாண்டி செல்வம். நியூ இயரும் போயிடுச்சு, பொங்கலும் போயிடுச்சு. இந்த வருஷம் உண்மையாக சொல்ல போகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். எல்லா வேலையும் வெற்றிகரமாக முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேறு மாதிரி இருந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். நான் சிவபக்தர், நிச்சயமாக எல்லாம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும்.
உங்களை ஒரு விஷயம் கேட்குறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம்
நம்ம வந்து நேர்காணல் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே டிக்ஷனரிலாம் எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. ஏன்னா இதுலேருந்து ஏதாவது விஷயம் வந்து மக்களுக்கு சொல்ல வரீங்களாண்ணே எப்படின்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னென்ன பார்த்திபன் சார், இயக்குனர், ப்ரொடியூசர், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலையும் ஒரு வித்தியாசம்.
ம் ம் கண்டிப்பாண்ணே.
சதா ஒரு கிஃப்ட் கொடுக்குறதுல ஒரு வித்தியாசம். இந்த நியூ இயருக்கு எனக்கு ஆக்சுவலாக நான் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் நான் அந்த டைமில் மலேசியா போயிருந்தேன்.
ஓ,
கிஃப்ட்டு கொடுத்து அனுப்பிச்சிருந்தார் சார் நேற்று.
பார்த்திபன் சார் வந்து உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காரு.
ஆமாம், இது ஆக்சுவலாக டிக்ஷனரி கொடுத்து அனுப்பிச்சார்.
ஓ ம்
ஸோ அவரோட விஷயம்னாலே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ம் ம்
ஆனால் இப்படி ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அது டிக்ஷனரி தான் நீங்கள் இவ்வளோ நேரம் நான் கையில் நினச்சிருப்பீங்க.
ஆ ஆமாங்கண்ணே.
ஒரு வித்தியாசமாக அதை திறக்கிறேன் பாருங்கள்.
ஓ, என்ன இது டிக்ஷனரியில் திறந்தா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும்.
பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள்.
ஓ,
அதுலேயே ஒரு லாக்கர். அவர் சார் கையில் என்னது, உரிமையுடன் உதவும்
நண்பர் அவர்களுக்கு செல்வம் அவர்களுக்கு நன்றி.
நண்பர் செல்வம் அவர்களுக்கு நன்றியுடன் பார்த்திபன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு லாக்கர்.
அவர் கையில அழகா எழுதியிருக்காருங்க.
அதில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட் கேஷும் வச்சுருக்காங்க.
ஓ
ஒரு லாக்கரு. இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு சேமிப்பு. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம ஜிபே, பேடிஎம் எது ஒன்றாலும் வந்தாலும் பணம் ஒரு ஒரு புத்தாண்டு ஒரு பொங்கல்னால் பெரியவங்க கையில் ஆசீர்வாதம் வாங்கி நம்ம வந்து ஒரு பணம் வாங்குவோம். அது ஒரு தனி மகிழ்ச்சி. இது அந்த சந்தோஷம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அந்த பொங்கல் டைமில் பெரியவங்க ஆசீர்வாதம் வாங்கணும். அது ஒரு காலங்காலமாக நடந்தது. இப்போ வர வர மறைஞ்சு போச்சு. இப்போ ஜிபேல இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நான் நிறைய விஷயத்த பார்த்தேன்.
ம்
சினிமா லைனில் நண்பர்கள் எல்லாம் இதுவா நீங்கள் பொங்கல் காசு ஜிபே ஜிபே அனுப்பிச்சாங்கன்னா அந்த ஜிபே தான் அனுப்ப வேண்டியதாகி போச்சு.
ம் ம் ம்
பார்த்திபன் சார்னாலே ஒரு டிஃப்ரெண்ட் இப்போ பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அவருடைய கிஃப்ட் ஒரு கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த தாலி மாதிரி ஒரு ஃப்ரேம் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதுக்கு எதிர்பார்ப்பாங்க பார்த்திபன் சார் கிஃப்ட். அது அது மாதிரி அவருடைய விஷயம் அத்தனை பேருக்கு எப்படி எப்படிலாம் கிஃப்ட் கொடுத்து இப்போ பாண்டிச்சேரியிலேருந்து இவ்வளோ பேர் ஒரு பெரிய தட்டில் அது ஃபுல்லாக ஜாங்கிரி போட்டு
ம் ஆ பார்த்தேனே, இடையில சார் கூட லைவ் போட்டிருந்தாரு. அதுல கூட உங்களை பத்தி பேசியிருந்தாரு, நான் பார்த்தேன்.
அந்த ஜாங்கிரி இங்கேருந்து ரெடி பண்ணி போய் எல்லா சிறை உலகத்துக்கும் எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. ஏன்னா அவரோட கிஃப்ட்டுக்குன்னு ஒரு மாதிரி இதே மாதிரி சார் ஒரு டிக்ஷனரி போடணும். ஒரு மேரேஜ்னா இதில் பார்த்துட்டு இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் ஷாப் போனாங்கன்னா அதில் இருக்கும், அதை பார்த்துட்டு கிஃப்ட்டு செலக்ட் பண்ணி போகிற அளவுக்கு அவர்கிட்ட சில ஐடியாக்கள் இருக்குது. இது வரலையும் எனக்கு தெரிஞ்சு அவர் இத்தனை வருஷம் பண்ணது எல்லாமே ஒரு டிக்ஷனரியாக சார் பண்ணணும். சார் கிரிக்கெட் புக்குன்னு ஒன்று பண்ணாங்க. அவரோட கிஃப்ட்டுக்குன்னு ஒரு புக் இருக்கணும். அது சார் கையால் எழுதி அதை ரிலீஸ் பண்ணணும்னு சாரை வேண்டுகோள் கேட்டுருக்கிறேன்.
ஆனா அது ஒரு தடவை கையில வாங்கி பார்க்கலாமாண்ணே?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா வந்து லெஜெண்டரி அவர் வந்து சினிமா துறையில வந்து அவரே ஒரு டிக்ஷனரி தானே.
ஓகே,
அவரே வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னும் போது அது ரொம்ப பெருமையா இருக்கு பார்க்கும்போது. உங்களோட நட்பு இதுல தெரியுதுண்ணே. அதுவும் அவரோட ஹேண்ட் ரைட்டிங் தானே இது.
ஆமாம்.
சாரோட ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப அழகா சூப்பரா அவரே எழுதியிருக்காரு. அவர் கைப்பட
இல்லை, இது எனக்கு இது ஒரு வரலாறு சார், ஒரு ஹிஸ்ட்ரி நிச்சயமாக நாளை ஃபியூச்சரில் நமக்கு தெரியும்.
அவரோட கைப்பட அழகா எழுதியிருக்காரு. ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா லாக்கர்ல பேமெண்ட் வந்து கேஷாக வந்து வச்சு அமைச்சிருக்காருண்ணே.
ஸோ அது அதில் அவ்வளோ சாருடைய அன்பு பாசம் எல்லாத்தையும் கொட்டி அனுப்பிச்ச மாதிரி தான் எனக்கு.
ஓ
எங்கள் வீட்டில் எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க.
நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்திபன் சார் வந்து ஒரு ஐடியா அன்லாக் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் யாருக்கா வந்து கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு. நல்லா இருக்குண்ணே.
அதுதான் பண்ணுறாங்கல்ல. இப்போ இனிமேல் வந்து கிஃப்ட் ஷாப் போனேன்னா இந்த மாதிரி ஒரு டிக்ஷனரி சார் பார்த்துக்கணும் சாரை போட்டு அவருடைய கிஃப்ட் எப்படி பண்ணலான்றது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். அதுக்குன்னு ஒரு ஃபேக்ட்ரி கூட ஆரம்பிச்சிடலாம். சார் ரெடி பண்ணிட்டாலும் நம்ம ஆரம்பிச்சு நம்ம விற்றுக்கலாம் சார் கிஃப்ட் ஷாப்.
உண்மை உண்மை காப்பிரைட் நம்ம வாங்கிக்கலான்றீங்களா?
ஆமாம், கிஃப்ட் ஷாப்னு ஓப்பன் பண்ணிக்கலாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா,
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த எங்கள் ஃபேமிலிக்கும் இந்த ஒரு நியூ இயரில் எல்லாமே இந்த வாட்டி எனக்கு பாசிட்டிவாக போயிட்டுருக்கு உண்மையாக தொடர்ந்து.
மகிழ்ச்சி தான். ம் ஆனால் இந்த வீடியோ மூலியமா நீங்கள் பார்த்திபன் சாருக்கு ஏதாவது விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த இதில் நீங்கள் பதிவு பண்ணலாம்.
சார் வந்து இப்போ வந்து இப்போ தான் ஒரு டீன்ஸ் படம் முடிச்சாங்க. இப்போ அடுத்த படம் பிளானில் போயிட்டுருக்கு. ஒரு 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 வித்தியாசம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இரவின் நிழல், ஒத்த செருப்பு.
ம்
ஏன்னா நான் சார்கிட்ட கேட்குறேன், சார் நீங்களே வந்து ஒரு படம்னா அஞ்சு கோடி பத்து கோடி கேட்குறீங்க. ஸோ நீங்களே இண்டிவிஜுவலாக ஒரு படம் பண்ணும்போது அந்த ஒத்த செருப்பு பண்ணாங்க. அதுக்கடுத்து இப்போ இரவின் நிழல், அது பயங்கரமான உழைப்பு.
பா இரவு.
அந்த உழைப்பு அது வேற, அதோட சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம் கண்டிப்பாண்ணே.
அதே மாதிரி இப்போ ஒரு வித்தியாசமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நான் கேட்குறது ஒரு அழகான ஃபேமிலி சப்ஜெக்ட்.
ஓ
சார் வந்து ஃபேமிலி, ஏன்னா அவர் சார் எடுத்த படம்லாம் வேற, அவரை வச்சு எடுத்த படம்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபேமிலி தான் ஃபேமிலி தான் பார்ப்பாங்க.
உண்மை உண்மை.
ஏன்னா அப்படி பார்த்திபன் சார்னா அப்படி அப்படி தான் சொல்லுவாங்க.
ம்
பட் அது மாதிரி ஒரு நல்ல ஃபேமிலி படம் அவர்கிட்ட வந்து நான் எப்போ பார்த்தாலும் போனால் கேட்குறது, இந்த வாட்டியும் அதான் கேட்டிருக்கேன். சாருக்கு இந்த வருஷம் வேறு வேறு லெவலில் ஒரு படம் ரிலீஸ் பண்ணுவாங்க, விரைவில் எதிர்பாருங்க.
சூப்பர். எல்லாரும் எதிர்பாருங்க. நிறைய விஷயம் வந்து நம்ம பார்த்திபன் சாரை பற்றி அண்ணா வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய நெருக்கமான உறவுகள்லாம் வந்து ரெண்டு பேரும் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஒரு புத்தாண்டுக்கு வந்து ஒரு பரிசு அப்படின்றது அவர் நினைச்சிருந்தா ஒரு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனா இந்த ஒரு விஷயம் வந்து அண்ணனுக்கு அவர் பண்றாருன்னா எந்த அளவுக்கு அண்ணனுக்கும் பார்த்திபன் சாருக்கும் நெருக்கம் இருக்கும் அப்படின்றது இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவும் டிக்ஷனரியா வந்து கொடுத்துருக்காங்க, ரொம்பவே சந்தோஷம். ஆனா உங்களுடைய அடுத்த கட்ட சினிமா நகர்வுகள் நீங்க என்னெல்லான இந்த வருஷம் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க?
சினிமா சினிமான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அது வந்து உடம்புல ஊறி போச்சு. ஆக்சுவலாக எங்கள் அப்பா வந்து கிட்டத்தட்ட அறுபத்தொம்பது நாடகம் ஏற்றி அவரே நடிச்சிருக்காங்க. வித்யா மதியெல்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காரு. அந்த ரத்தம் தான் நம்ம இதில் இழுத்துன்னு போச்சு. ஆனால் அதில் முள் ஃபுல்லாக நான் போகல. ஆக்சுவலாக நான் வந்து நடிகர் மயில்சாமி சார் கூட நான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ண ஒரு ஏழு வருஷம். அவர் எங்கே ஷூட்டிங் போகிறாரோ அவர் கூட போய் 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 எனக்கு அதில் சின்ன சின்ன அப்படியே அவர் கூட நடித்த படம் தான் அதிகம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா பைரவா நம்ம விஜய் சார் கூட நடிச்சிருக்கேன். அதேமாதிரி ஸ்கெட்ச் விக்ரம் சார் கூட நடிச்சிருக்கிறேன். அதுமாதிரி நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஸோ பேர் சொல்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறேன். அதுமாதிரி நாடகம் சீரியலில் பண்ணியிருக்கேன்.
நீங்க ஏற்கனவே ம்
அரசியலை நோக்கி ஒரு விஷயத்துக்கு நான் ஒருத்தர் இதே ஹோட்டலில் தான் சந்திக்க வந்தேன்.
ம் ஆ தெரியுதுண்ணே, பாண்டிச்சேரி ஃபுல்லா வந்து அண்ணனோட போட்டோ போட்டு நிறைய விஷயங்கள் இருந்துச்சு.
யாருன்னு தெரியுதுங்களா?
நான் அதை கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன், அது அண்ணனே வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ம்
நம்ம சினி ஃபீல்டில் இருக்கிறனால சார் சீமான் சார் பார்க்கும்போது திடீர்னு நம்ம எதுக்கு பார்ப்பாங்க நாங்கள். சார் சீமான் சார்கிட்ட ஒரு நல்ல விஷயம், எனக்கு இந்த பதவி வேணும்னு சொல்லி வந்தால் உள்ளே வராதேன்னுடுவார். ஆனால் அவராக அன்பாக அழைக்கும் போது நான் வேணான்னு என்னால் தட்டி கழிக்க முடியவில்லை.
இல்லைண்ணே, அதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் இந்த புதுச்சேரியில் வந்து நிறைய கலைப்பணிகள் பண்ணியிருக்கீங்க, நிறைய வந்து உதவி பண்ணியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கீங்கண்ணே. திடீர்னு இப்போ வந்து இந்த இருபத்தஞ்சு ஆரம்பிச்சதும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே போஸ்டரில் பார்த்தா வந்து உங்களுடைய புகைப்படம் போட்டு, சீமான் அண்ணன் புகைப்படம் போட்டு போஸ்டர்ஸ்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சுதுண்ணே. அதுக்கு வந்து தமிழ் தமிழ் சார்ந்த விஷயங்களா இல்லை கலை கலை சார்ந்த விஷயங்களா, எதுல வந்து நீங்க அந்த இதுல வந்து அண்ணன் சொன்னாங்கன்னு சொல்லி சீமான் அண்ணன் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஐம்பத்தி நாலு வயசாகுது. இதுவரையிலையும் எந்த நான் வந்து திமுகன்னு சொல்லுவேன், அது எனக்கு ஒரே தலைவர்னா கலைஞர் அவர்கள் தான். ஸோ இதுவரையிலும் நான் அந்த சம்மந்தப்பட்ட எம்எல்ஏ அவங்க எல்லாம் பழக்க வழக்கத்தில் இருந்தேன். ஆனால் நான் எதுலேயும் உறுப்பினர் கார்டு வாங்கினது இல்லை.
புரியுது.
ஸோ இன்னும் நான் இது சீமான் சாருக்கு சொன்னாங்க வந்துட்டேன் தவிர இன்னும் எனக்கு பிடிச்சது வந்து பெரிய அண்ணன்னு சொல்லீங்கன்னா பிரபாகரன் சார். அதுக்கு அடுத்தது சீமான் சாருடைய பேச்சு எனக்கு ஒரு மாதிரி அந்த உடம்புல ஒரு பெரிய உணர்வு. ஸோ அந்த விருப்பத்துக்கு நான் அழகாக அது பெரிய அண்ணன் ரெண்டாவது அண்ணன் ஆகிட்டார். அதனால் அது உள்ளே வந்து நான் ஐக்கியமாக இருக்கேன். அதனால் அதே மாதிரி எனக்கு சேவை செய்ய பிடிக்கும். அதை நான் தொடர்ந்து செஞ்சுன்னு வந்தேன். கொரோனா காலத்தில் வேறு லெவலில் நம்ம அந்த சேவை செஞ்சோம். இன்றைக்கி கூட பசியால் வாடும் எந்த ஒரு ஜீவனாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்தால் என்ன அழைங்க, பாண்டி செல்வம். இதை நிறையா ஆட்டோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நிறைய பேர் அழைக்கிறாங்க. நான் வந்து பிச்சைக்காரனுக்கு போடலை, உண்மையாக பாதிக்கப்பட்டவங்க தெரிஞ்சு அவங்களுக்கு நிச்சயமாக நேராக போய் முடிஞ்ச அளவு நான் போவேன். இல்லைன்னா அங்கங்கே நம்ம ஏரியாவில் நம்ம பசங்க இருக்காங்க, உடனே ஒருத்தவங்க பசிக்குதுன்னு சொன்னால் சாப்பாடு மட்டும்தான் வாங்கி கொடுக்குறேன், வேறு எந்த உதவியும் செய்யலை. பசி மட்டும்தான் என்னோட போக்கணுன்றது தான் என்னோட முதல் இது. அவங்கள சோம்பேறி ஆக்க மாட்டேன் நான். உங்கள் பிள்ளைங்கன்னா நீங்கள் தான் ஃபீஸ் கட்டணும். எனக்கு நிறைய கேட்குறீங்க, ஃபீஸ் கட்டுங்க சார் இது மாதிரின்னு. உங்கள் பிள்ளை நீங்கள் தான் ஃபீஸ் கட்டணும். அந்த ஸ்கூலுக்கு சேர்த்து விடணுன்னா சப்போர்ட் பண்ண வர ரெடியாக இருக்கேன். ஆனால் என்னோட மெயின் விஷயம் என்னென்னா, பசியால் யாரும் வாடக்கூடாது, அது எந்த ஜீவனாக இருந்தாலும். இதுதான் என்னென்னா எல்லாருக்குமே ஒரு என்ன, அந்த என் நம்பரை பார்த்துட்டு ஃபோன் பண்ணாங்கன்னா சார் இது மாதிரி ஃபீஸ் கட்டணும் அப்படி தான் கேட்குறாங்க, அந்த மாதிரி உதவி தான் கேட்குறாங்க. நான் சொல்கிறது இப்பயும் சொல்கிறேன், ஏன் அதில் தெளிவாக சொல்கிறேன்னா பசியை மட்டுமே போக்குறதுக்கு தான் என்னோட இது. என் கூட மேல் மேல் மேலும் அது நான் வளரும்போது அந்த சில விஷயங்களை நான் அதை பண்ணுவேன். ஆனால் கட்டாயமாக பண்ணக்கூடிய ஒரே விஷயம் சாப்பாடு மட்டுமே. பசி தான் முக்கியம். அதை சரி பண்ணாலே அடுத்தது எல்லாமே அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிடும். அவங்க அடுத்தது அவங்க உழைப்பாங்க. அவங்க ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மனசில் என்னென்னா அடுத்த செகண்ட் இந்த ஃபோன் பண்ணால் அடுத்தது என்ன அப்படி தான் போகிறாங்க. ஏன் எனக்கே கஷ்டமாக இருக்குது. அது ஒரு ஒருத்தவங்களுக்கும் அந்த எந்த உணர்வும் தோணுதவர் எதாவது பண்ணுவாங்களா போவாங்களா? பசியால் வாடும் எந்த ஒரு ஜீவனாக தான் என்னை அறையுங்க. நம்பரை நான் போல்டாக போட்டிருக்கேன்.
நிறைய ஆட்டோலாம் நான் பார்த்துருக்கேனே. நீங்கள் வந்து அந்த உங்கள் போஸ்ட் போட்டு அதில் வந்து உங்கள் தாரக மந்திரமான அந்த விஷயம் இருக்கும். நான் கூட சரி ஓகே சாப்பாடுன்னும் போது எல்லாருக்கும் பொதுவாக அந்த அந்த மாதிரி நினச்சேன். ஆனால் நீங்கள் சொல்லும் போது தான் புரியுது, இந்த மாதிரி வந்து நான் சாப்பாடு பிச்சைக்காரங்களுக்கு நான் செய்யணும்னு அவசியம் இல்லை, இப்படி இருக்கவங்களுக்கு தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து இந்த அன்னதானம்ன்றது ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே, அது ஏதோ நம்ம கோவில் சார்ந்து இருக்கிறதா, அதோட விஷயங்கள் சொன்னால் நல்லா இருக்கும்னு.
அது வந்து ஸ்ரீ செல்வம் தரும் சாய்பாபா ஆலயம் உத்திராணிப்பட் வெள்ளியனூரில் வேலை ஆரம்பிச்சிட்ருக்கு, நடந்துகிட்ருக்கு. அது ஒரு அன்னதானம் வந்து என்னோட கடை அண்ணா சாலை நியூ மொபைல்ஸு வாசப்படியில் வேலைக்கிழமை வேலைக்கிழமை அன்னதானம் வழங்குறேன். இந்த அன்னதானம்ன்றது எனக்கு மனசில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்குதா இல்லையா, எப்படியாவது அது பண்ணின்னு தான் வரோம். அது விரைவில் கோயில் வேலை முடிஞ்சிடும். கோயிலோட விஷயம் என்னென்னா, என் கனவுல வந்து சாய்பாபா தோன்றி அந்த கோயிலை பொறுத்தளவு உள்ள என்ட்ரி யார் உள்ளே வந்தாலும் அவர்கிட்ட மட்டும்தான் பேசணும். கூட இருக்க வந்தவங்ககிட்ட பேசக்கூடாது, ஐயர்கிட்ட பேசக்கூடாது, யார்கிட்டையுமே அந்த கோயில் உள்ளே பேசக்கூடாதுன்றது தான் என்னோட கனவுல அந்த ஒரு விஷயம். அதுக்காகவே நான் இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக வெயிட் பண்ணினே இருக்கேன். இன்னும் எனக்கு அதுக்கான இது எனக்கு அது அருள் புரிஞ்சிட்டாரு. பட் ஆனால் அதை செய்கிற அளவுக்கு எனக்கு இன்னும் தெம்பு கொடுக்கல. அதை நான் ஏன்னா நான் வந்து அதில் ஐக்கியமாயிடுவேன். என்னென்னா அந்த கோயில் கட்டிட்டேன்னா அதுக்கு பிறகு நான் அந்த சாமிக்கு எனக்கு மட்டும்தான், நான் யாரையும் பார்க்குற மாதிரி கூட எனக்கு ஐடியா இல்லை. என் என் மின் எனக்கு முன்னாடியே ஒரு திரையில தான் உள்ளே உட்காந்துக்கணும், அப்படி ஒரு ஐக்கியமாகணுன்றனா அப்போனா நான் வந்து என்னோட எல்லாமே எனக்கு முடிச்சுட்டு நான் போய் உட்காரணும். ஸோ அதனால் நான் அதை வெயிட் பண்ணுறேன். ஆனால் உண்மையாக நான் மெயினாக பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்னா வடலூரார், சாய்பாபா இதெல்லாம் விஷயம் என்னென்னா அந்த அன்னதானம். அந்த அன்னதானம் போடுற போகிற விஷயத்தினால தான் எனக்கு அது தானாக அந்த கனவு வந்து எனக்கு அந்த கோயில் உள்ளே என்ட்ரி ஆனால் பேசக்கூடாதுன்னு சொல்கிறது என்னென்னா, உங்களோட கஷ்டம் என்ன, உங்கள் பிரச்சனையே வந்து அவர்கிட்ட சொல்ல வரீங்க. அங்கே வந்து மற்றவங்கள்ட்ட கதையை பேசக்கூடாது. குழந்தைங்க வரலாம், குழந்தைங்க ஏதோ பேசிக்கிறதுனா பிரச்சனை கிடையாது. அந்த கோயில் உள்ளே வந்தீங்களா, சாமி பார்த்தீங்களா, அவர்கிட்ட என்ன தோணுன்னு சொல் தோணுதை சொல்லிவிட்டு உங்களோட குறைகளை நீங்கள் அங்கே உள்ளே வந்தீங்கனாலே நீங்கள் சந்தோஷமாயிடுவீங்க. அப்படி தான் இருக்கும் என்னோடய கோயிலோட இது. விரைவில்
நம்ம அதை ஒரு தியான மடமாவே நம்ம வந்து சித்தரிச்சுக்கலாமாண்ணா? ஏன்னா தியானம் பண்ணுறவங்க தான் அங்கே அமைதி அப்படின்ற ஒரு விஷயத்த நோக்கி போவாங்க.
அதில் கண்டிப்பாக
அதை வந்து நீங்கள் அந்த ஒரு கான்செப்டில் தான் அப்போ பண்ணுறீங்கண்ணா.
கண்டிப்பாம்மா. இன்றைக்கி கோயிலில் உள்ளே நீ வந்தீங்கன்னா என்ன ஏது இப்படி போயிட்டாங்க யார் கோயிலில் எதுக்கு வந்தோன்றதே தெரிய மாட்டேங்குது. ஒரு ஒரு விஷயம் இருக்குது, அந்த மாதிரிலாம் கிடையாது. அங்கே வந்தீங்கன்னா இந்த சா உண்டியில் அந்த மாதிரி அந்த சாய் அந்த மாதிரி சில காணிக்கை விஷயங்கள் கூட சில தப்பு இருக்கக்கூடாது கூட அதுலேயும் நான் என்னோடய சில விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன். அதனால தான் கொஞ்சம் அந்த கோயில் வேலை கொஞ்சம் அப்படியே பொறுமையாக போயிட்டுருக்கு.
அப்போ இந்த அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்ற மாதிரி இப்போ நம்ம கோவில்லையும் வந்து அன்னதானம் வந்து ரெகுலராக வந்து பண்ணுவோம்.
அது அது என்னுடைய உண்மை சொல்லப்போனால் அதில் ஏதாவது ஒரு கலெக்ஷன் ஒன்று இருந்து ஒரு ரூபா இருந்தாலும் அது அன்னதானத்துக்கு மட்டுமே. மேலுக்கொண்டு எது இருந்தால் அது அதிகமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி சேவைகள் ஒன்லி அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த சேவைக்கு சம்மந்தமாக தான் நமக்கு.
ஏன்னா இப்போ சினிமாவில் எடுத்துக்கிட்டால் வந்து நம்ம கேப்டன் மாதிரி யாரும் பெருசாக வந்து அந்த விஷயத்தில் பண்ணதில்லைன்னா இப்போ வரையும் கேப்டனோட பேர் எல்லாம் சொல்கிறாங்கன்னா அந்த அன்னதானம்ன்ற ஒரு விஷயம்தான். நீங்கள் சினிமா துறையிலையும் இருந்து இப்போ வந்து அந்த அன்னதானம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பெருசாக கையில் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் சொல்கிறத பார்த்தா சீக்கிரமாக அங்கே கோயிலில் போய் உட்காந்துருவேன்றீங்க. உங்களுடைய சேவைகள் எங்களுக்கு நிறையா தேவைண்ணே.
அன்னதானம்னும் போது நீங்கள் காலையில் ஏஞ்சி நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சு சாப்பிட போகும்போது உங்கள் சில பேருக்கு பத்து இட்லி சாப்பிடுவாங்க, சில பேர் எட்டு இட்லி சாப்பிடுவாங்க. சுகர் இருந்தவங்க நாலு இட்லி இல்லை மூணு இட்லி தான் சாப்பிட முடியும். மீதி இருக்கிற ஒரு ஒரு பத்து இட்லி நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா மூணு இட்லி மூணு இட்லி ரெண்டு பேக்கிங். போகிற வழியில் நிச்சயமாக ஒருத்தவங்க முடியாதவங்க இருப்பாங்க, அவங்க கையில் கொடுத்துட்டு போவாங்க. நீங்கள் பெரிய அன்னதானம். ஆயிரம் பேர் ஆயிரம் பேருக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சூப்பர் சூப்பர் சூப்பர்
ஒருத்தவங்களுக்கு கொடுங்க ஒரு வேலைக்கு. அன்னதானம் எல்லாருமே பண்ண முடியும். அது வந்து முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. மனசு மட்டும்தான் வேணும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, நல்ல ஒரு விஷயம்ண்ணே, ரொம்பவே அற்புதமாக இருந்துச்சு. இந்த வருடத்தோட முதல் நேரலை நம்ம செல்வம் அண்ணன் கூட தான் வந்து நம்ம பண்ணியிருந்தோம். நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஃபீட் பண்ணியிருக்காரு. நீங்களும் வந்து நிறைய தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இது பார்த்திபன் சாரில் ஆரம்பித்து அன்னதானம் வரையும் நிறைய விஷயங்கள் இதில் இடையில அரசியல் இதெல்லாமே கலந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.